அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தருமபுரி சட்டமன்ற தொகுதி, அதாவது கடந்த 3 நிதியாண்டில் MLA fund, அதாவது சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் மூலிமா செய்யப்பட்ட பணிகள் விவரம் தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ 2023-24 நிதியாண்டில் MLA fund 3 கோடியில் என்னென்ன பணிகள் செஞ்சுருக்காங்கிறத பார்க்க போகிறோம். இது எல்லாமே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் டிஆர்டிஏ டிபார்ட்மெண்ட்டுக்கு பதியப்பட்ட துறையில் தான் இருக்குது. தருமபுரி ஊராட்சி ஒன்றியம் லக்கிம்பட்டி ஊராட்சி வெண்ணாம்பட்டியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் 10 லட்ச ரூபா. அதாவது தருமபுரி ஊராட்சி ஒன்றியம் லக்கிம்பட்டி ஊராட்சி அண்ணா நகர் பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் 10 லட்சம். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லம்பள்ளி ஒன்றியத்தில் லலிகம் ஊராட்சி லலிகம் கூட்டுறவு வங்கி முதல் வன்னியர் மயானம் வரை தார் சாலை அமைத்தல் 330 மீட்ரு 2,95,000 ரூபாய். அடுத்து வந்து ஏலகிரி ஊராட்சி முத்தம்பட்டி கிராமத்தில் சிமெண்ட் தளம் அமைத்தல் 3,50,000 ரூபாய். தருமபுரி நகராட்சி சித்த வீரப்ப தெரு PR Sundaram தெருவில் மழைநீர் வடிகால் அமைத்தல் 6,50,000. தருமபுரி நகராட்சி வார்டு 5 சந்தப்பேட்டையில் அமைந்துள்ள நகராட்சி துவக்கப்பள்ளியில் ஸ்மார்ட் போர்டு அமைத்தல் அது ஒரு 2 லட்சம். அடுத்து மிட்டாரெட்டி பஞ்சாயத்தில் வந்து ஜெகமான்குட்டை கிராமத்தில் 5 சோலார் மின்விளக்கு அமைத்தல் அது வந்து 3,75,000. அடுத்து மிட்டாரெட்டிலி ஊராட்சி வாழமரத்துக்குட்டை கிராமத்தில் 5 சோலார் மின்விளக்கு 1,75,000. மிட்டாரெட்டிலி பஞ்சாயத்தில் பையன்குடி கிராமத்தில் 8 சோலார் மின்விளக்கு அமைத்தல் அது வந்து 6 லட்ச ரூபாய். தருமபுரி அரசு ஔவையார் பெண்கள் மேல்நிலைப்பள்ளிக்கு வந்து ஆய்வக உபகரணங்கள் வந்து 7,68,500 ரூபாய். அடுத்து ஏலகிரி அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு வந்து ஆய்வக உபகரணங்கள் வழங்குறது வந்து அதுவும் வந்து 7,68,500 ரூபாய். அடுத்து அதியமான் கோட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளிக்கு ஆய்வக உபகரணங்கள் வழங்குறது வந்து அதுவும் 7,68,500 ரூபாய். அடுத்து இவ்வளோ தான். இதை கணக்கு போட்டால் வந்து 73,00,500 ரூபாய் தான் வருது. 3 கோடியில் வெறும் 73,00,500 தான் செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து மீத 2,26,99,500 ரூபாய் எங்கேங்கிற கேள்வி தான் இருக்குது. அப்போ இந்த பணம் எதுக்காக செலவு அளிச்சிருக்காங்க, இல்லை தமிழ்நாடு அரசு கொடுக்கலையாங்கிறது சட்டமன்ற உறுப்பினருக்கு தான் தெரியும். அரசு அலுவலர்கள் ஒரு சிலவங்க கூட, அதாவது டிஆர்டிஏல இருக்கிறவங்க, இதெல்லாம் மக்கள் வந்து கட்டாயம் நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயம். ஏன்னா MLA fund 3 கோடியில் எதுக்காக செலவழிச்சாங்கிறதையாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பதியப்பட்டிருக்கணும். இது மட்டும்தான் இருக்குது. 2023-24 நிதியாண்டுக்கு அவங்க கொடுத்த டேட்டா வந்து இவ்வளோ தான் இருக்குது. அப்போ 3 கோடியில் வந்து 2,26,99,500 ரூபா மக்கள் தான் பார்க்கணும் சட்டமன்ற உறுப்பினர் எந்த அளவுக்கு வந்து நமக்கு பணி செஞ்சுருக்காருங்கிற கேள்வி அந்த பணத்தில். அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் 2024-25. இதில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதி வந்து எவ்வளோ எல்லாம் என்னென்ன பணிகள் செஞ்சுருக்காங்கிறத பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வந்து தருமபுரி நகராட்சியில் வந்து மாவட்ட விளையாட்டு அரங்கம் உள்பகுதி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் 10 லட்சம் ரூபாய். அடுத்து நல்லம்பள்ளியில் வந்து சோமநல்லி பஞ்சாயத்து குப்புசெட்டிப்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் அருகில் ஏற்கனவே அமைந்துள்ள ஆழ்துணை கிணற்றுக்கு மின் மோட்டருடன் மின் டேங்க் அமைத்தல், அது வந்து 2 லட்சம் ரூபாய். அடுத்தது வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துக்கு வந்து அதாவது அங்கன்வாடி ஒரு சில சிறு பணிகள் செய்கிறதுக்காக 13,10,000 ரூபாய் ஒதுக்கியிருக்காரு, பணி செஞ்சுருக்காங்க அதில். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லம்பள்ளி ஒன்றியத்தில் சாமிசெட்டிப்பட்டி பஞ்சாயத்தில் வந்து ஆனகுண்டு பகுதி வெண்ணிலா வீடு அருகில் உள்ள வீடுகளுக்கு புதிய ஆழ்துளை கிணறு அமைத்து மின் மோட்டருடன் மின் டேங்க் அமைத்தல் 3,50,000. மானியதள்ளி பஞ்சாயத்தில் கடுக்காப்பட்டியான் கொட்டாய் கிராமத்தில் உள்ள திறந்தவெளி கிணற்றுக்கு மின் மோட்டாருடன் மின் டேங்க் அமைத்தல் 2 லட்சம் ரூபாய். அடுத்து வந்து இண்டூர் ஊராட்சியில் வந்து செல்வம் வீடு அருகில் உள்ள வீடுகளுக்கு புதிய ஆழ்துளை கிணறு அமைத்து மின் மோட்டாருடன் மின் டேங்க் அமைத்தல் 3,50,000. அடுத்து கம்மம்பட்டி பஞ்சாயத்தில் செங்கான்காடு கிராமத்தில் ஏற்கனவே உள்ள ஆழ்துளை கிணற்றுக்கு மின் மோட்டாருடன் மின் டேங்க் அமைத்தல், இது வந்து 2 லட்சம் ரூபாய். அடுத்தே கம்மம்பட்டி பஞ்சாயத்தில் ரங்கு கவுண்டன் கோட்டாய் தேவராஜன் ஆசிரியர் வீடு அருகில் உள்ள தெருவில் புதிய ஆழ்துளை கிணறு மற்றும் மின் மோட்டாருடன் கூடிய மின் டேங்க் அமைத்தல் 3,50,000. அடுத்து மிட்டாரெட்டி பஞ்சாயத்தில் சாமியார் கோட்டை அருகில் வைத்தியக்காரன் தோப்பு செல்லும் சாலையில் சிறுபாலம் அமைத்தல் 1.5 மீட்ரு ஸ்பேன் கல்வெட்டு 7,75,000. அது சாமிசெட்டிப்பட்டி பஞ்சாயத்து கமலாநத்தம் நரசிம்மன் கோட்டை அருகில் உள்ள ஆழ்துணை கிணற்றுக்கு மயானம் அருகில் மின் டேங்க் குடிநீர் பைப்லைன் அமைத்தல் 2 லட்சம் ரூபாய். அடுத்து மானிதளி பஞ்சாயத்தில் பச்சையப்பன் கோட்டை அருகில் ஆழ்துணை கிணறு மற்றும் மின் மோட்டாருடன் கூடிய மின் டேங்க் அமைத்தல் 3 லட்சம் ரூபாய். சாமிசெட்டிப்பட்டி ஊராட்சி ஸ்ரீராம் நகர் ஆறுமுகம் வீடு அருகில் உள்ள சிமெண்ட் சாலை சிமெண்ட் தளம் அமைத்தல் 50.50 மீட்ரு 50க்கு 50 அடங்க 2,50,000 ரூபா. அடுத்தது மிட்டாரெட்டி பஞ்சாயத்து வந்து பயன்கோட்டை திறந்தவெளி கிணற்றுக்கு புதிய சோலார் மின் மோட்டார் மற்றும் பைப்லைன் அமைத்தல் 4,95,000. அடுத்து கம்மப்பட்டி ஊராட்சியில் தொப்பையாட்டில் உள்ள ஆழ்துணை கிணற்றுக்கு மின் மோட்டார் அமைத்து பெருமாள் கோவில் மேடு பகுதியில் உள்ள 10,000 மீட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு ஜிஐ குழாய் அமைத்தல், ஜிஐ பைப், அது வந்து 8 லட்சம் ரூபாய்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தருமபுரியில் லக்கிமடி பஞ்சாயத்தில் செட்டியப்ப கவுண்டர் தெருவில் மழைநீர் வடிகாலுடன் சிமெண்ட் சாலை அமைத்தல் 6,60,000. அடுத்து நல்லமல்லியிலிருந்து பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு ஃபேர் பிளாக் கல் பதித்தல் 10 லட்சம் ரூபாய். அதியமான் கோட்டை ஊராட்சி அதியமான் கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் ஃபேர் பிளாக் கல் பதித்தல் அது வந்து 6 லட்சம் ரூபாய். அடுத்து தருமபுரி மாவட்ட நூலகத்தில் வாகனங்கள் நிறுத்தும் இடத்திற்கு தரைத்தளத்தில் மேற்கூரை அமைத்தல் இது 10 லட்சம் ரூபாய். அடுத்து தருமபுரி நகராட்சி வேல் பால் டிப்போ பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் 5 வருஷம் மெயின்டெனன்ஸோட 10 லட்சம் ரூபாய். அடுத்து தருமபுரி நகராட்சி குமாரசாமிப்பேட்டை பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் 10 லட்சம் ரூபாய். அடுத்து தருமபுரி நகராட்சி சாலை விநாயகர் கோயில் சாலை பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் அதுவும் 10 லட்சம் ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லம்பள்ளி பாலவாடி ஊராட்சி கூராம்பட்டி கிராமத்தில் பைப்லைன் நீட்டித்து 15 எண்ணிக்கையிலான தனிநபர் குழாய் இணைப்பு வழங்குதல் 2,50,000. அடுத்து வந்து அதகப்பாடி ஊராட்சி சின்னக்காம்பட்டி கிராமத்தில் பல்நோக்கு சமுதாய கூடம் அமைத்தல் 7,75,000 ரூபாய். அடுத்து லக்கிமட்டி ஊராட்சி மாந்தோப்பு பகுதி கணேசன் வீடு அருகில் ஏற்கனவே உள்ள ஆழ்துளை கிணற்றுக்கு மினி டேங்க் அமைத்தல் இது 80,000 ரூபாய். நார்த்தாம்பட்டி ஊராட்சி நார்த்தாம்பட்டி காந்திநகர் பகுதியில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்து மின் மோட்டருடன் மின் டேங்க் அமைத்தல் 3 லட்சம் ரூபாய். அரசு தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை கூடம் அருகில் பொதுமக்கள் காத்திருப்பு கூடம் அமைத்தல் 15 லட்சம் ரூபாய். அடுத்து சோகத்தூர் பஞ்சாயத்தில் துர்காளியம்மன் கோவில் அருகில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்து மின் மோட்டாருடன் மினி டேங்க் அமைத்தல் 3,35,000 ரூபாய். நல்லம்பள்ளியில் வந்து தலவாயலி ஊராட்சி போயர் தெருவில் கழிவுநீர் கால்வாய் அமைத்தல் 3 லட்சம் ரூபாய். அடுத்து தலவாயலி பஞ்சாயத்தில் பள்ளப்பட்டி கிராமத்தில் திறந்தவெளி கலையரங்கம் நாடக மேடை அமைத்தல் 10 லட்சம் ரூபாய். அடுத்து சோமனல்லி பஞ்சாயத்தில் சோம்பட்டி துணை சுகாதார நிலையத்துக்கு சுற்றுச்சுவர் கேட் மற்றும் சிமெண்ட் சாலை அமைத்தல் 2,41,000 ரூபாய். தருமபுரி நகராட்சி ராஜகோபால் கவுண்டர் பூங்கா அருகில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல் 10 லட்சம் ரூபாய். தருமபுரி நகராட்சி வார்டு 33 அன்னசாகரம் பகுதியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தல் 10 லட்சம் ரூபாய். சோகத்தூர் பஞ்சாயத்தில் தருமபுரி மாவட்ட சிறைச்சாலையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் 9,90,000 ரூபாய். அடுத்தது நார்த்தம்பட்டி பஞ்சாயத்தில் சென்னியம்பட்டி மாரியம்மன் கோவில் அருகில் ஃபேர் பிளாக் அமைத்தல் 3 லட்சம் ரூபாய். தடங்கு ஒன்றியத்தில் அபயநகர் காளிகவுண்டன் தெருவில் சிமெண்ட் சாலை அமைத்தல் 130 மீட்டர் 4 லட்சம் ரூபாய். ஏஜெட்டிலி பஞ்சாயத்தில் தகடூர் ஓம் சக்தி கோவில் முதல் ராஜபாண்டு வீடு வரை தெருவில் சிமெண்ட் சாலை அமைத்தல் 97 மீட்டர் 4 லட்சம் ரூபாய். அடுத்து அதியமான்கோட்டை ஊராட்சி கோட்டையறை பகுதியில் தானியக்களம் அமைத்தல் 7 லட்சம் ரூபாய். அடுத்து மானியந்தளி பஞ்சாயத்தில் குறும்பட்டியான் கோட்டாய் கிராமத்தில் சிமெண்ட் சாலை அமைத்தல் 87 மீட்டர் 3 லட்சம் ரூபாய். தருமபுரி நகராட்சி குப்பா கவுண்டர் தெரு வடகரை கால்வாய் வீதியில் சிமெண்ட் சாலை அமைத்தல் 145 மீட்டர் 7 லட்சம் ரூபாய். பாளையம்புதூர் ஊராட்சி பாளையம்புதூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆய்வக உபகரணம் வழங்குதல் 7,68,500 ரூபா. அடுத்து மானியதளி பஞ்சாயத்தில் மானியதளி அரசு மேல்நிலைப்பள்ளி ஆய்வக உபகரணங்கள் வழங்குதல் வந்து 7,68,500 ரூபா. அடுத்து மதிகோன்பாளையம் வார்டு எண் 1 மதிகோன்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு ஸ்மார்ட் போர்டு வகுப்பறை அமைத்தல் 2 லட்சம் ரூபா. அடுத்து மானியதளி பஞ்சாயத்தில் மேல்பூரிகள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்சம் ரூபா. அடுத்து இண்டூர் ஊராட்சியில் இண்டூரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பல்நோக்கு சமுதாய கூடம் இருக்க கழிவறை கட்டுதல் தண்ணீர் வசதி 3,50,000. இண்டூர் ஊராட்சியில் இண்டூர் பேருந்து நிலையம் அருகில் பழுதடைந்த டேங்கு மின் டேங்க் அமைத்தல் 50,000 ரூபா. ஊராட்சி மேல்புரிகள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்சம் ரூபா திறன் பலகை. அது இண்டூர் ஊராட்சியில் இண்டூரில் புதிதாக அமைந்துள்ள பல்நோக்கு சமுதாய கூடம் அருகில் கழிப்பறை கட்டுதல் தண்ணீர் வசதியுடன் 3,50,000 ரூபா. அப்புறம் இண்டூர் ஊராட்சியில் பேருந்து நிலையம் அருகில் உள்ள பழுதடைந்த மினி டேங்குக்கு புதிய தண்ணீர் தொட்டி அமைத்தல் 50,000 ரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து தருமபுரி நகராட்சியில் வார்டு 2ல் முத்துக்குமார் வீடு முன்பு கழிவுநீர் கால்வாய் அமைத்தல் பணி 10 லட்ச ரூபா. தருமபுரி நகராட்சியில் வார்டு எண் 14ல் எம்ஜிஆர் நகர் கருமாரியம்மன் கோவில் அருகில் புதிய ஆழ்துளை கிணறு மற்றும் மின் மோட்டாருடன் மினி டேங்க் அமைக்கும் பணி 3 லட்ச ரூபா. அடுத்து நல்லம்பள்ளி ஒன்றியத்தில் நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றிய உட்பட்ட தொடக்கப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் மாணவ மாணவியர் எண்ணிக்கை 88 2 லட்ச ரூபா. போதநல்லி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்ச ரூபா. அடுத்து சாமிசெட்டிப்பட்டி பஞ்சாயத்து சொரங்கன்புதூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்ச ரூபா. அடுத்து சாமிசெட்டிப்பட்டி ஊராட்சி பங்குநத்தம் கொட்டாய் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்ச ரூபா. ஏலகிரி ஊராட்சி முத்தம்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்ச ரூபா. அதியமான்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்ச ரூபா. அதியமான்கோட்டை ஊராட்சி அரசு புரோடை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்ச ரூபா. அடுத்து கம்மப்பட்டி பஞ்சாயத்தில் மலையூர்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்ச ரூபா. அடுத்து கம்மம்பட்டி ஊராட்சி மணியகாரனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு திறன் பலகை வழங்குதல் 2 லட்ச ரூபா. ஆக மொத்தம் வந்து 3,03,66,500 ரூபா. உண்மையிலே இதை பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த ஃபண்டை வந்து சரியாக செலவு பண்ணியிருக்காரு. 3 கோடிக்கு மேலே 3,66,500 ரூபா வந்து சேர்ந்து செலவு பண்ணியிருக்காரு. உண்மையிலே ஒருத்தர் நலத்திட்டங்களுக்கு செஞ்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் 2025-26. இதில் கொடுத்த இந்த எம்எல்ஏ ஃபண்டை வந்து என்ன நலத்திட்டங்களுக்கு செலவு செஞ்சுருக்காருங்கிறத பார்க்கலாம். பாளையம்புதூர் பஞ்சாயத்து தலைவர்ச்சான் கொட்டாய் முதல் மூலக்கொம்பை வரை தார் சாலை அமைத்தல் 3,80,000 ரூபா. அடுத்து பாகலை பஞ்சாயத்தில் குறும்பட்டி கிராமத்தில் மகளிர் சுகாதார வளாகம் அருகில் சிறுபாலம் அமைத்தல் 6,83,000 ரூபாய். அடுத்து நார்த்தம்பட்டி பஞ்சாயத்தில் லலிகன் தார் சாலையில் அருகில் அமைந்துள்ள கிணற்றுக்கு தடுப்பு சுவர் அமைத்தல் 2 லட்சம் ரூபாய். அடுத்து நார்த்தம்பட்டி பஞ்சாயத்தில் தார் சாலை முதல் தண்டபாணி வீடு வரை சிமெண்ட் காங்கிரீட் சாலை அமைத்தல் 3 லட்சம் ரூபாய். நார்த்தம்பட்டி பஞ்சாயத்தில் பாரதி நகர் புதிய ஆழ்துணை கிணறு மினி டேங்க் மற்றும் பைப்லைன் அமைத்தல் 3,50,000 ரூபாய். கம்மம்பட்டி பஞ்சாயத்தில் சோழியானூர் முதல் மலையூர்காடு செல்லும் சாலையில் சாவடியூர் பேருந்து நிலையம் பயணியர் நிழற்குடை அமைத்தல் 5 லட்சம் ரூபாய். அடுத்து பாலஜங்கமனஅள்ளி கிராமத்தில் ஈச்சம்பாடி கிராமத்துக்கு ஊர்ப்புற நூலக கட்டிடத்துக்கு சுற்றுச்சுவர் அமைத்தல் 5 லட்சம் ரூபாய். அடுத்து பாகலள்ளி தண்டுகாரம்பட்டி சாமியார் வீட்டு கொட்டாய் தவமணி வீடு அருகில் 3 மின்கம்பம் அமைத்து தெருவிளக்கு பொருத்துதல் 68,050 ரூபா. பொம்மசமுத்திரம் பஞ்சாயத்தில் பொம்மசமுத்திரம் மயானத்துக்கு சுற்றுச்சுவர் கட்டுதல் 2 லட்சம் ரூபா. பொம்மசமுத்திரம் பஞ்சாயத்து சித்ரா நகர் ஐயர் கோட்டாய் கிராமத்தில் புதிய ஆழ்துணை கிணறு மற்றும் மினி மோட்டாருடன் மினி டேங்க் அமைத்தல் 3 லட்சம் ரூபா. நாகர்கோடல் ஊராட்சி செங்கன்கோட்டை கிராமத்தில் ஏற்கனவே உள்ள 30,000 மீட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு புதிதாக ஆழ்துணை கிணறு, மோட்டார் அறை, மோட்டார் மற்றும் புதிய பைப்லைன் அமைத்தல் 5 லட்சம் ரூபா. அதகப்பாடி பஞ்சாயத்தில் வீரபத்திரன் திருக்கோயில் அருகில் புதிய ஆழ்துணை கிணறு மற்றும் மின் மோட்டாருடன் மினி டேங்க் அமைத்தல் 3,50,000. அடுத்து வந்து நல்லம்பள்ளியில் வந்து மானிதளி பஞ்சாயத்தில் பெருமாள் கோவில் OHD முதல் காந்திநகர் வரை பைப்லைன் அமைத்தல் 1 லட்சம் ரூபாய். மானிதளி பஞ்சாயத்தில் வெங்கட்ராமன் கோட்டை அருகில் புதிய ஆழ்துணை கிணறு மற்றும் கைப்பம் அமைத்தல் 1,50,000. அடுத்து மானிதளி பஞ்சாயத்தில் பரிக சத்திரியபுரம் அருகில் ஏற்கனவே உள்ள சிறு மின் விசை பம்பிற்கு புதிய ஆழ்துணை கிணறு மின் மோட்டார் அமைத்தல் 2,50,000. லலிகம் பஞ்சாயத்தில் லலிகம் குறும்பர் தெருவில் சிமெண்ட் சாலை அமைத்தல் 6 லட்சம் ரூபாய். வார்டு 33 அண்ணா சாகரம் அரசு நடுநிலைப்பள்ளி ஸ்மார்ட் போர்டு வகுப்பறை அமைத்தல் 2 லட்சம் ரூபாய். சோகத்தூர் பஞ்சாயத்தில் சவுளுப்பட்டி அரசு நடுநிலைப்பள்ளியில் ஸ்மார்ட் போர்டு வகுப்பறை அமைத்தல் 2 லட்சம் ரூபாய். அடுத்து டொக்குபோதநல்லி ஊராட்சியில் வந்து வெட்டுப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளிக்கு ஸ்மார்ட் போர்டு வகுப்பறை அமைத்தல் 2 லட்சம் ரூபாய். தொப்பூர் பஞ்சாயத்தில் சந்தப்பேட்டை ராஜேந்திரன் வீடு அருகில் 2 மின்கம்பம் அமைத்து தெருவிளக்கு அமைத்தல் 48,160 ரூபாய். ஏ ஜெட்டேலி பஞ்சாயத்தில் ஏஜெட்லி கிராமத்தில் பல்நோக்கு சமுதாய கூடம் அமைத்தல் 6 லட்ச ரூபாய். அடுத்தது ஏஜெட்லி பஞ்சாயத்தில் தேங்காய் மரத்துப்பட்டி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி முதல் வையாபுரி வீடு வரை குடிநீர் டேங்க் பைப் லைன் அமைத்து மினி டேங்க் அமைத்தல் 86,000 ரூபாய். அடுத்து ஏஜெட்லி பஞ்சாயத்தில் ஒட்டப்பட்டி அவை வழியில் புதிய ஆழ்துளை கிணறு மின் மோட்டார் மின் டேங்க் அமைத்தல் 3,50,000 ரூபா. தருமபுரி சட்டமன்ற தொகுதி அலுவலகத்துக்கு சுற்றுச்சுவர் மற்றும் நுழைவாயில் அமைத்தல் 10 லட்ச ரூபாய். தருமபுரி சட்டமன்ற தொகுதி அலுவலக வளாகத்தில் இ-சேவை மைய கட்டிடம் மற்றும் அலுவலக வளாகத்திற்கு ஃபேவர் பிளாக் கல் பதித்தல் 7 லட்ச ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா தருமபுரி அதிகமான அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு ஆய்வக உபகரணங்கள் வழங்குதல் 6,25,000 ரூபாய். அடுத்து நல்லம்பள்ளி இண்டூர் ஊராட்சி இண்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ஆய்வக உபகரணம் வழங்குதல் வந்து 6,25,000 ரூபாய். இதை பார்த்தீங்கன்னா வந்து 1,07,95,210 ரூபாய் தான் எம்எல்ஏ ஃபண்டில் வந்து செலவு செஞ்சுருக்காங்க, நிதி திட்டத்துக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்க. மீதம் உள்ள 1,92,04,790 ரூபாய் வந்து எந்த பணி செஞ்சாங்கிற எந்த ஒரு விவரமும் டிஆர்டிஏல வந்து கிடையாது. மக்கள் வந்து இனிமேலாவது நல்ல சிந்திச்சு மக்களுக்கு யார் சேவை செய்வாங்க அப்படிங்கிறவங்கள வந்து தேர்ந்தெடுங்க, தயவு செஞ்சு, தயவு செஞ்சு. ஏன்னா எத்தனை மக்கள் வந்து மாற்றத்தை விரும்பி உங்களுக்காக போட்டி போடுறாங்க. ஆனால் எல்லாருமே போட்டி போடுறவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டுமே தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் விரும்புறீங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் பல பேர் வந்து முன்னாடி வந்து இப்போ மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அது மாதிரி உங்கள் ஊர்லேயே இருப்பாங்க, உங்கள் கூடயே இருப்பாங்க, உங்களுக்கு பணி செஞ்சுட்டு உங்கள் மாற்றத்துக்கான வழி செஞ்சுட்டு இருப்பாங்க. பல சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், பல நண்பர்கள் வந்து இன்னுமே வந்து உங்களுக்காக பல நன்மைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு நோக்கத்தாக மட்டுமே சிலரால் ஒரு சிலர் தேர்ந்தெடுக்கப்படுறது வந்து உண்மையிலேயே வருத்தகமாக இருக்குது. ஏன்னா ஒரு 3 கோடி ரூபா வந்து இந்த அளவுக்கு வந்து பணம் எந்த பணிக்கு செலவழிச்சுன்னு தெரியாமல் கொஞ்சம் யோசிக்கிறது ரொம்ப சிந்திக்க வைக்குது. தயவு செஞ்சு இனிமேலாவது உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களுக்கு நல்லது பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, உங்கள் முன்னாடியே வந்து உங்களுக்காக போட்டி போடுவாங்க, சின்ன சின்ன பதவிகள்லாம் போட்டி போடுவாங்க. சின்ன குறைஞ்சபட்ச அதிகாரம் இருந்தால் தான் அவங்களால உங்களுக்கு மாற்றத்தையே கொடுக்க முடியும். அப்படிங்கும்போது கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க இனிமேலாவது. நன்றி, மகிழ்ச்சி.